Vadali kabi edit சார்பாக இப்போது உங்களுக்கு வீடியோ மூலமாக தெரிவிக்கப்படுகிறது. S T Murugan YouTube channel மற்றும் Vadali kabi edit சார்பாக நடத்தப்படுகிறது.
Hello hello. ஆனைமான் முகத்தோனே அறனோடைய புத்திரனே,
அரனுடைய புத்திரனை
வானை மானை தோணி விநாயகா, பார்வதியால் ஈன்றெடுத்த பாலகா,
ஆனைவான் முகத்தோரே அரனுடைய புத்திரனே
அறனோடைய புத்திரனே.
பாறைவ வயற்றோரே விநாயகர் பார்வதி அழிந்தெடுத்த பாலகர்
சொல்லை மான்மையில் முருகா, செந்தோர் வடிவேல் முருகா,
செந்தோர் வடிவேல் முருகன்
மாணவர்க்கு உபகாரியானவா, ஆட்டோமையில் மீதில் ஏறி ஓடிவா. அப்படி ஓ ஓ ஆஹா.
ஆமைய அப்படி ஓடு
பால சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் கூடிக்கொள்ளம்மா,
வந்து என்னிடம் குடி கொள்ளம்மா.
காலை மாலை உன்னை தொழுவேன் அம்மா, பாடும் கலைக்கு துணையாக வந்து நில்லம்மா,
அப்படி வாழ சரஸ்வதியம்மா வந்து என்னிடம் குடி கொள்ளம்மா.
தாயே வந்து குடிகொள்ளம்மா.
காலை மாலை உரை தொழுவேனம்மா. பாடும் கலைக்கு துணையாக வந்து நீயம்மா.
முருதோறு முன்புகளை உகந்தடியேன் பாடுவதற்கு
உனதடியே பாடுவதற்கு
சீருடனே எனக்கு துணை நீ அம்மா, சிந்தைதனில் வந்து குடி கொள்ளம்மா.
ஓடையா ஆமம்மா
சிந்தைதனில் வில்லில் இசை சந்தமுடன் சொல்லி தந்த தாய் தகப்பன் பாதமதை போற்றினே, மனமுகழ்ந்து வாழ்த்தினே.
சந்தமுடன் சொல்லி தந்த சிந்ததரில் இசை சந்தமுடன் சொல்லி தந்த
பெண்கள் சொல்லி தந்த
குருவினுடைய பாதமதை போற்றினே.
அப்படி
புதியமல்லால் பரமருஷ
பத்தினோம் என் குருவை போற்றினோம் சபைதனிலே
போற்றினோம் சபைதனிலே.
வணங்கிய வில்லிலிசை பாடவே வணங்கினோம் அனித லட்சுமி நானுமே
வாழ்த்தினோம் குருவை போற்றினோம் சபைதனிலே.
போற்றினோம் சபைதனிலே.
வணங்கினோம் இல்லிசை வாடவே. வணங்கினோம் அனிதா லட்சுமி நாரவே.
பெரும் மதிப்பிற்குரிய இந்த நம்பிப்பத்து என்று சொல்லக்கூடிய அருமையான ஊரிலே அருள் வாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருளை வாரி வழங்கக்கூடிய மன்னராஜா சுவாமி ஆலயத்திலே பாடுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த நம்பிப்பத்து ஊர்வாழ் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த கோயில் கொடை விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்துகின்ற குடும்பத்தினர்கள் அங்கத்தினர்கள் எல்லோருக்கும் குமரி மாவட்டத்தை சேர்ந்த சோட்டமணிக்கன் தேர்வலை ஊரை சேர்ந்த சமீபத்திலே வில்லிசை கலையிலே டாக்டர் பட்டம் பெற்று அனிதா லட்சுமி வில்லிசை குழுவாகிய நாங்கள் இப்போது உங்கள் முன்பிலே
அப்படி சரி அப்படி ஆஹா சரி ஆமா சரி சார்ந்த சரி அப்படி சரி
சிறிது நேரம் சாஸ்தா சுவாமியுடைய வரலாறை பாடிவிட்டு அடுத்தபடியாக பெருமாள் சுவாமியுடைய வரலாறை கொஞ்ச நேரம் பாடிவிட்டு அப்பனாகிய மன்னராஜா சுவாமியுடைய வரலாறை பாட இருக்கின்றோம்.
அப்படி
அதிலே சொல் குற்றங்கள் இருக்கலாம், தாளமேள குற்றங்கள் இருக்கலாம், இசை குற்றங்களும் இருக்கலாம்.
பொருள் குற்றங்கள் இருக்கலாம், இலக்கண இலக்கிய குற்றங்கள் இருக்கலாம், தாங்கள் பார்வையில் அழகு குற்றங்களும் அதிகமாகவே தென்படலாம்.
எவ்வித ஒரு குறைபாடு இருந்தாலும் தாங்கள் பெற்றெடுத்த மகனை ஒரு தவறு செய்தால் இப்படி அன்போடு அரவணைத்து ஆதரிப்பீர்களோ அதுபோன்று எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதோ உங்கள் முன்பிலே ஸ்ரீ தர்ம சாஸ்தாவுடைய வரலாறை சமர்ப்பிக்கின்றோம்.
சரி அப்படி சரி.